அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைப்பு தஸ்கியாவின் முக்கியத்துவம் என்ன? அன்பானவர்களே, நான் சற்று முன்பு ஓதி காண்பித்த இந்த ஒரு வசனம் சூரத்துல் ஜும்மாவுடைய 62வது அத்தியாயம் 2வது வசனம், மிகவும் பிரபலியமான வசனம், தொழுகையில் அதிகமாக நாம் ஓதுகின்ற ஒரு வசனம். இதில் அல்லாஹ் தாலா இவ்வாறு குறிப்பிடுகின்றான்: கல்வி அறிவில்லாத அந்த அரபு மக்களுக்கு அவர்களிருந்தே ஒரு தூதரை அனுப்பி வைத்தான். அவர்கள் தெளிவான ஒரு வழிகேட்டில் இருந்த பொழுதிலும் அந்த தூதுவர் அவர்களுக்கு அல்லாஹ்வின் வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி திருக்குரானையும் ஞானத்தையும் போதிக்கிறார் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகின்றான். ஒவ்வொரு நபிமார்களும் இந்த ஒரு மிஷன் அடிப்படையில், இந்த ஒரு மன்ஹஜின் அடிப்படையில் தான் அழைப்பு பணியும் செய்து வந்தார்கள். குர்ஆன் சுன்னாவை போதிப்பதற்கு முன்பாக அவருடைய உள்ளங்களை குர்ஆனுடைய அடிப்படையான அகீதாவின் அடிப்படையில், கொள்கை சித்தாந்தங்களின் அடிப்படையில், தௌஹீது அல் உலூஹியா ருபூபியா அஸ்மா சிஃபாத் என்று சொல்லக்கூடிய ஈமான பில்லாவின் அடிப்படையில் அவர்களை சரி செய்து பரிசுத்தப்படுத்தினார்கள். திருக்குர்ஆனிலும் நபிமொழியிலும் நாம் வரலாற்று புத்தகங்கள் நமது சலஃபுகள் நமது முன்னோர்கள் எழுதியிருக்கிறார்கள் அல்லவா, அதெல்லாம் பார்த்தோம்னா இல்மு சுலூக், இல்மு ஜுஹுத், இல்மு தஸ்கியா, இல்மு ரக்காயக் என்று எழுதுவார்கள். உள்ளத்தை உருக்கக்கூடிய ஒரு கல்வி என்று எழுதுவாங்க. இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமவுல்லா அவர்கள், இமாம் தஹபி போன்றவர்களெல்லாம் பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. சீர் ஆலாம் நுபலா இமாம் தஹபி எழுதியிருக்கிறாங்க. இப்னு கய்யிம் ஜௌசியாவுடைய மதாரிஜ் சாலிக்கின் ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் என்ற ஒரு வசனத்திற்கு 3 முஜல்லதில் 3 வாலியத்தில் எழுதியிருக்கிறாங்க விளக்கம். உண்மையாகவே இந்த இவ்வளோ அதிகமான புத்தகங்கள் இருந்தும் இந்த சமுதாயத்தில் இதற்கு எந்த விதமான ஒரு அக்கறையும் கொடுக்காமல் எந்த ஒரு அமைப்பாக இருக்கட்டும் என்று குர்ஆன் சுன்னாவை பேசக்கூடிய எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர்களிடத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்.
கோஷ்டி மோதல்களும் கருத்து மோதல்களும் அதிகமாயிருச்சு. வலைதளங்களில் பார்த்தோம்னு சொன்னால் அவர் இவரை சாடுவது, இவர் அவரை சாடுவது. அல்லாஹ் நல்லடியார்களே, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு விண்ணப்பத்தை முன்வைக்கின்றேன். இந்த சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறேன்னு எனக்கு தெரியல. உண்மையான வருத்தத்தோட கவலையோடு தான் இன்றைக்கி இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னு முன் வரேன் நான். உங்களுக்கே தெரியும், அடியேன் அதிகமாக எழுதுவேனே தவிர பேசுகிறதில்லை. இருந்தாலும் நிர்பந்தமாக இந்த கருத்தை முன்வைக்கின்றது தான் நான் இந்த கருத்தை சொல்கிறேன். இன்று வாலிபர்கள், இளைஞர்கள் மாஷா அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸை விரும்பி படிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு, மகிழ்ச்சி தான். ஆனால் ஆலிம் உலமாக்களை மதிப்பதில்லை, அவர்களை குறை சொல்வது, அவர்களை ஏசி பேசுவது, இப்படி ஒரே கருத்து வேறுபாடே வைத்து கொண்டிருந்தால் எப்பொழுது நாம் மார்க்கத்தை பின்பற்றுவது? உள்ளங்கள் சீரடைய வேண்டாமா? அன்பானவர்களே, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏனைய நபிமார்களும் அவர்கள் மக்களுக்கு அழைப்பு பணி செய்வதற்காக அனுப்பப்பட்டது நோக்கத்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இது போன்ற பல வசனங்கள் இருக்கிறது. தஸ்கியா என்பது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது, செல்ஃப் ரிஃபார்மேஷன் சொல்லக்கூடிய சுய சீர்திருத்தம், இஸ்லாஹ் நஃப்ஸ் என்று சொல்வார்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் பார்க்குறோம், இப்னு மாஜால கூடிய ஒரு ரிவாயத் ஷேக் நாசிர் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி சஹீன்னு சொல்கிறாங்க. சஹாபாக்கள் சொன்னார்களாம், ஃபதஅல்லம்ன அல் ஈமான கப்ல அன் நதஅல்லமல் குர்ஆன. குர்ஆனை நாங்கள் படிப்பதற்கு முன்பாக ஈமானை நாங்கள் படித்தோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இஸ்லாமிய அந்த போதனைகள், சித்தாந்தங்கள் திருக்குர்ஆனில் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள், சிஃபாத்துகள், அந்த தௌஹீதை நாம் விளங்கும் பொழுது நம்முடைய ஈமான் அதிகரிக்கிறது, இரையச்சம் ஓங்குகிறது, தொழுகை போன்ற இபாதத்துகளில் இத்தாஅத் வருகிறது, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுதல் வருகிறது, அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய மாசியத் என்பது தூரமாகுது. அப்போ குர்ஆன் ஹதீஸ்னு சொன்னால் அது அல்லாஹ்விடமிருந்த வந்திருக்கக்கூடிய வஹியைன், இரண்டு வஹி. அது திருக்குர்ஆன் ஒரு வஹி, அல் மத்லு, ஹதீஸ் அல் வஹி கைர் மத்லு என்று சொல்வார்கள். ஓதப்படக்கூடியது, ஓதப்படாதுன்னு சொல்லி. எப்படி திருக்குர்ஆனின் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேர்த்தியாக கொண்டு வந்து நபியிடத்தில் கொடுத்தார்களோ அதே போன்று நபி மொழியிலேயும் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் கொண்டு வந்தார்கள். கண்ணியமானவர்களே, இதன் ஊடாக அல்லாஹ் இந்த தஸ்கியா என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய தங்களுக்கும் உள்ளத்தை சீர்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக, தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே, இந்த கருத்தை நாம் கூடுதலாக விளக்கம் பார்க்கும் பொழுது நபி மொழியில் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நபி மொழி மிகவும் பிரபலமானது. சஹீஹ் முஸ்லிம் புகாரில் இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு.
சமீஅத்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவர்கள் சொல்வதை நான் காதுமடுத்தேன், செவிமடுத்தேன். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, உடலிலே ஒரு சதை பிண்டம் இருக்கிறது. இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு, இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு. அது சரியானால் முழு உடலும் சரியாகிவிடும், அது கெட்டுவிட்டால் முழு உடலும் கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் கல்ப் என்று சொன்னார்கள். இதே இந்த நபி மொழியுடைய ஒரு விளக்கத்தை மஜ்மூ ஃபதாவால ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அழகாக சொல்கின்றார்கள். அல் கல்பு மலிகுன் அல் அஅதா ஜுனூதுஹு. ஒரு மனிதனுடைய உள்ளம் இருக்கிறதே அது அரசன், அவனுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அந்த அரசனுக்கு கட்டுப்படக்கூடிய படை வீரர்கள் என்று அழகாக சொல்கிறாங்க. எனவே அந்த அரசர் கட்டளையிட்டால் படை வீரர்களெல்லாம் செவி சாய்ப்பார்கள். எனவே இந்த கல்பை நம்ம சரியாக வச்சுக்கலன்னா குர்ஆன் சுன்னாவை முறையாக விளங்க மாட்டார்கள், புத்திக்கு படலன்னு தூக்கி எறிவாங்க, மார்க்க அறிஞர்களை இழிவாக பேசுவார்கள், மார்க்கத்தை கேலிக்கூத்தாக ஆக்குவார்கள். அல்லாஹ் மன்னிக்கணும். எனவே தஸ்கியா என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று. அன்பானவர்களே, இந்த ஒரு தொடரிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சூரத்து அஷ்-ஷுஅராவுடைய ஒரு பிரபலியமான ஒரு வசனம், எல்லாருமே நாம் பயன்கள் அதிகமாக கேட்கக்கூடிய வசனம், ஓதக்கூடிய வசனம் கூட. யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். மறுமை நாளிலே பொருளும் மக்களும் பயனளிக்காது, பயன் தர மாட்டார்கள். அல்லாஹ்விடம் யார் பரிசுத்தமான உள்ளத்தோடு வருகிறார்களோ அவர்கள்தான் பயன்பெறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான். சலாமத்துல் கல்வி இல்லை, உள்ளத்தில் குரோதம், கோபம், இருமாப்பு, பெருமை, அகம்பாவம் இது போன்ற நோய்களோடு நாம் சென்றால் எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? அதான் திருக்குர்ஆன் சடங்களில் வனஸஅனா மாஃபி சுதூரிஹிம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உள்ளங்கள் இருக்கக்கூடிய அந்த நோயை, அந்த இருமாப்பு, பெருமை போன்ற நோய்களை நாம் பிடுங்கி விட்டு தான் அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புகிறோங்கிறான். நஸஅனான்ற வார்த்தை யூஸ் பண்ணுறான். நஸஅ என்றால் பிடுங்குதல்னு அர்த்தம். சொர்க்கவாசிகளை அல்லாஹ் தூய்மைப்படுத்தி தான் என்ன செய்கிறான், சொர்க்கத்தில் அனுமதிக்கிறான். சொர்க்கம் வரை தொடரக்கூடிய ஒரு நோய் தான் இந்த மன உள்ளத்தை தூய்மைப்படுத்தாமல் இருப்பது. அதுதான் நபிமார்கள், சஹாபாக்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஐமாக்கள் வரை உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது, பரிசுத்தப்படுத்துவது, தஸ்கியா பண்ணுவது, ஜுஹூத் என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை முன்வைக்கின்றார்கள். அதில் பல இமாம்கள், எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 10 இமாம்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் போன்று பெரும் பெரும் இமாம்கள், இமாம் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ், இமாம் ஜுஹுரி, இமாம் சுஃபியான் தௌரி போன்ற பெரும் அறிஞர்கள் ஜுஹுதுல என்ற பேரிலே நிறைய கிதாப் எழுதியிருக்கிறாங்க. சமீபமாக கூட ஒரு அறிஞர் எகிப்தை சேர்ந்தவர் முகமது அல் மதாரி என்று சொல்லக்கூடியவர் 9 கிரந்தங்கள் சனதோடு இருக்கக்கூடிய ஜுஹூத், அதாவது இந்த பற்றற்ற வாழ்க்கை, உள்ளத்தை பரிசுத்தம் செய்தல், சீர்திருத்தம் செய்தல் என்ற இந்த ஒரு துறையில் எழுதப்பட்ட புத்தகங்கள் எல்லாத்தையும் இணைச்சிருக்கிறாரு.
வலைதளங்களில் இருக்குது. அரபு மொழி தெரிந்த உலமாக்கள் துலாபுல் படிக்கலாம். அதே போன்று ஜுஹுதில் ஆக சிறந்த ஒரு புத்தகம் ஜாமியுல் உலூம் அல் ஹிக்கம், இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமுல்லாவுடைய புத்தகம். அதே போன்று மதாரிஜு சாலிக்கின் இருக்கிறது. அதில் அறிஞர் இப்னு கைம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது அல் ஃபவாயித் என்ற புத்தகத்தில் இது ரொம்ப ஆழமாக சொல்கிறாங்க இந்த ஒரு கருத்தை. நம்ம முன்னாடி ஆல்ரெடி சூரத்து ஷோராவில் வந்து சொன்னோமா இல்லையா, சலாமத்துல் கல்போடு பரிசுத்தமான உள்ளத்தோடு யார் அல்லாஹ்விடம் வருகிறார்களோ அவர்கள் தான் ஜெயம் பெறுவார்கள் சொன்னோம் இல்லையா. அதுக்கு அபு உஸ்மான் நைசாபூரி ரஹிமுல்லா அவர்கள், அதாவது அங்கே 5 விதமான விளக்கங்களை இப்னு கசீரில் பார்க்கலாம். நீங்கள் தஃசீர் இப்னு கசீரில், பகவியில், தபரியில் இந்த கருத்துக்களை பார்க்கலாம். அதில் அந்த 5வது கருத்து வந்து, அதாவது ஒரு சில அறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னா, மௌத்துரை சமயத்தில் களிமா சொல்கிறது, மறுமை எண்ணம் கொண்டு வாழ்க்கையை அமைப்பது, ஷிர்கு செய்யாமல் இருப்பது என்ற கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்க. ஆனால் அபு உஸ்மான் நைசாபுரத்தில் சொல்ல ஒரு கருத்து இருக்கு, ரொம்பவும் ஆழமான கருத்து. சலாமத்துல் கல்ப் என்றால் சுன்னாவை விரும்புபவர், பிதஅத்தை வெறுப்பவருங்கிறாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இன்றைக்கி யாரெல்லாம் என்று சமூகத்தில் நபிநேசத்தை பற்றி பேசுகிறார்களோ, மேடையில் ஏறி காதுகளையே கத்துகிறார்களோ, அவர்களிடத்துல அறவே பிதஅத்துடைய எந்த விழிப்புணர்வும் இல்லை. பிதஅத்துன்ற வார்த்தை கேட்டாவே முகம் மாறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் தான் அது. மன் அஹதஸ ஃபீ அம்ரினா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் சரியான ஹதீஸ். அந்த ஹதீஸை அமல் செய்வதே இல்லை. எனவே சுன்னாவை யார் விரும்புகிறார்களோ அவர்கள் பிதஅத்தை வெறுப்பார்கள். அதான் அடையாளம்ன்றாங்க பல அறிஞர்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் நான் சொன்ன மாதிரி, இத்தபிஉ வலா தப்ததிஉ, அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுங்கள், பிதஅத் செய்யாதீர்கள்னு சொன்னாங்க. எனவே அவ்வாறு ஒரு சலாமத்தான ஒரு இஅ்திகாதுடைய சித்தாந்தத்தையுடைய ஒரு இறை நம்பிக்கையாளர் மட்டுமே நாளைக்கு மறுமையில் விமோச்சனம் அடையும் என்று சொல்லும் பொழுது எவ்வளோ நம்ம கவனமாக இருக்கணும் அன்பானவர்களே. இப்போ அல் ஃபவாயிதில் இப்னு கையிம் அல் ஜௌசியா ரஹிமுல்லா அவர்கள் அழகான ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க. அதுதான் இங்கே நான் இங்கே சொல்ல வர்ற முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், மன் தரக்க ஷையன் லில்லாஹ் தஷ்தஹி நஃப்சுஹு அவ்வல்லஹுல்லாஹு ஃபி துன்யா வல் ஆஹிரா. யார் தனது உள்ளம் விரும்பக்கூடிய ஒரு விஷயத்தையும் அல்லாவிற்காக விட்டு ஒதுங்குகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் சிறந்த ஒன்றை தருகிறான். அற்புதமான விஷயம் இது. உண்மையாகவே நீங்கள் கவனித்து கேட்டால் அது புரியும். யார் அல்லாவிற்காக மனது விரும்பக்கூடிய ஒரு ஹராமான விஷயத்தை, பார்வை சொல்லுகிறது பாரு, காது சொல்லுது கேளு, கை சொல்லுகிறது பிடி, கால் சொல்லுது நடன், ஆனால் அல்லாவிற்காக நான் இந்த ஹராமை விடுகின்றேன் என்று யார் ஒதுங்குகிறார்களோ அல்லாஹ் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் அவருக்கு சிறந்த ஒரு பகரத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்ற ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. அதே போல் அதில் வந்து ஜுஹூதுனா என்ன, வரஅனா என்னன்னு வித்தியாசம் கொடுக்குறாங்க. அதாவது உண்மையாக சொல்கிறேன், நம்முடைய சலஃப் உலமாக்களுடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது தான் நமக்கு ஆழமான கல்வி எல்லாம் கொடுக்குறான். ஜுஹூதுனா பற்றற்ற தன்மை, வரானா பேணுதல்னு சொல்லுவாங்க. ஜுஹூதுனா என்ன சொல்கிறாங்க மாஷா அல்லாஹ், தர்க்கு மாலா என்ஃபவுக்க ஃபில் ஆஹிரா, மறுமையில் உனக்கு எதெல்லாம் பயனளிக்காதோ அதெல்லாம் விடுவது தான் ஜுஹூதுன்னு சொல்கிறாங்க. ஜுஹூதுக்கு நிறைய பல உலமாக்கள் அழகான விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்னு கைம் ஜோசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஏன்னா அவரோட உஸ்தாத் ஷேக் ஹுசைன் இப்னு தைமியா சொன்ன ஒரு கருத்து மஜ்மு ஃபத்தாவில் எழுதியிருக்கிறாங்க. அதே போல் வரஅனா என்னண்டா, மா யுஹ்ஷா தரருஹு ஃபில் ஆஹிரா, எதை செய்தால் அதோடைய தீங்கு மறுமையில் அஞ்சப்படுமோ அதை விடுவது தான் பேணுதலுங்கிறாங்க. இந்த ரெண்டும் இன்றைக்கி சமூகத்தில் காண போச்சு. ஒரு வார்த்தையை யோசித்து பேசணும், ஒரு கருத்தை யோசித்து சொல்லணும். தட்டால் புடால்னு பேசுகிறது, தடா புடால்னு ஒரு கருத்தை சொல்கிறது, அப்புறம் வந்து மனம் வருந்துறது. சமூகம் இன்றைக்கி பிளவுபட்டு போய் கிடக்குது. அல்லாஹ்வின் பிரியத்திற்குரியவர்களே, நாம் நமது உள்ளத்தை சீர்படுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவதாக இமாம் இப்னு கைம் ஜோசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதாரிஜ் சாலிக்கின்ற ஒரு அழகான கருத்தை பதிவு செய்கிறாங்க. ஜுஹூது மூன்று வகைப்படுங்கிறாங்க. சலாஸ் தவஜுஹுன்னு சொல்கிறாங்க. முதல் வகை பொதுமக்களுக்குள்ள ஜுஹூது, பற்றற்ற தன்மை. அது என்ன அப்படின்னு சொன்னால், அது வந்து கடைசி தரஜா, அது ஹராமை விட்டு ஒதுங்குவது. இப்போ ஹராமை விட்டு ஒதுங்குவதும் ஹலாலை பேணுவதும் முஸ்லீமான இறை நம்பிக்கையோட எல்லாத்துக்குமே கடமை. ஆனால் மினிமம் ரெக்குவயர்மெண்ட்டு ஹராமை விடுவதில் கவனம் அதிகமாக இருக்கணும். ஒரு பொதுமக்களாக இருப்பவர்களுக்கு மார்க்கத்தை ஆழமாக படிப்பதற்கோ வழங்குவதற்கோ நேரமில்லை அந்த நபர்களுக்கு. அவாமுன்னாஸ்ன்னு சொல்லுவாங்க அரபியில், அவாம்களுக்கு. ஆனால் ஹவாஸ், மார்க்க கல்வியை படிக்கக்கூடிய மாணவர்கள், என்னை போன்றவர்கள், தங்களை போன்றவர்கள், இன்னும் மார்க்க அறிஞர்கள், இவர்களெல்லாம் தர்ஜா சானியா, இரண்டாவது ஒரு லெவலில் வரணுங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜுஹுதுக்கு தர்குல் ஃபுதூல் மினல் ஹலால்ங்கிறாங்க. ஹலாலான விஷயமா இருந்தாலும் அதில் தேவையில்லாத விஷயத்தை ஒதுங்கி இருக்கணுங்கிறாங்க. ஹுஸ்னுல் இஸ்லாமில் மாதிரி தர்க்கு மாலா யானி, நபி அவங்க அழகாக சொல்லிட்டாங்க, தேவையில்லாத விஷயத்தை விட்டால் தான் ஒரு மனசோட இஸ்லாம் அழகாகுங்கிறாங்க. இன்றைக்கி தேவையில்லாமல் மூக்கு போய் இன்னொருத்தன் வாழ்க்கையில் நுழைக்கிறது, தேவையில்லாமல் தஜசூஸ் பண்ணுறது, நோண்டி ஸ்பையாக இருக்கிறது, தேவையில்லாமல் கருத்துக்களை இங்கே அங்கே சொல்கிறது, கோல் சொல்கிறது, புறம் பேசுகிறது, உண்மையாகவே இது மறுமையை அது வீணடித்து விடும் அன்பானவர்களே. இதுதான் அழகாக சொல்கிறாங்க இமாம் அவர்கள். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், ஹலால் ஏன் விடணும் நம்ம அப்படின்ட்டா, சில ஹலால்கள் இருக்குது, அது அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அது தொடர்ந்து செஞ்சால் மறுமையில் நாம் கேள்வி கேட்கப்படுவோம்னு சொன்னால் அதையும் விடணும். பெரும்பெரும் அறிஞர்கள், என் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பெரிய ஒரு முன் உதாரணம். இரவில் நின்று வணங்குவார்கள். கால் வீங்கி போயிடும், தவறுமாயிரும். அஃபலா நக்கூன் அப்துல் ஷக்கூரான்னு சொல்கிறாங்களா இல்லையா? நான் ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக வேண்டாமான்னு சொல்கிறாங்கல்ல. அவங்க ஹலாலான ஒரு தூக்கத்தையும் கூட விட்டு ஒதுங்கினாங்க, ஹலாலான மனைவியும் கூட விட்டு ஒதுங்கினாங்க. அவங்களுடைய இரவு மூன்றாக பிரிப்பாங்க. மனைவிக்கு தர வேண்டிய ஒரு ஹக்கு, உரிமை, தூக்கம், அடுத்ததாக அல்லாஹ்விற்கு தர வேண்டிய ஒரு கடமை அடிப்படையில் என்ன செய்கிறாங்க? ஃபத்தஹஜ்ஜத் என்ற வசனங்கள் வருது இல்லை குரானில், நாஃபிலத்துல் லக்குன்னு சொல்லி நபியை தொழுவுங்க, உங்களுக்கு அது வந்து உபர் ரீதியான நன்மைகளை தரும், அளப்பரிய நன்மைகளை தரும் நல்லா சொல்கிறானா இல்லையா? அப்போ உண்மையாகவே ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு அல்லாஹ்விடத்தில் மதிக்கப்பட்டவன் ஆகணும்னா அந்த இரவு தொழுகையை பேண வேண்டும். அல்லாஹ் பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் இந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். நம்முடைய கவலைகள், துன்பங்கள் எல்லாத்தையும் அங்கே கொட்டுங்க. மனுஷனுக்கு எப்போ கவலையும் துன்பமும் தலைக்கு ஏறுதோ, தலை கனமாயிருச்சோ, நடக்க முடியலையோ, சஜிதாவில் வச்சிடணும். நம்மளோட உஸ்தாத் பிறந்தகி அல்லாமா ஹலீல் அகமது கிர்னூர் ரஹ்மத்துல்லாஹி அடிக்கடி சொல்லுவாங்க. அதே போன்று சவுதி அரேபியாவின் தலை சிறந்த அறிஞர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஷேக் அப்துல் ரஸாக் பதர் அவர்களும் ஷேக் சுலைமான் ருஹைலி அவர்களும் பல தடவை சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் துன்பங்கள் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் அதை யாரிடமும் சொல்லாதீர்கள், அது ஃபித்னாவும் அவருடைய ஃபசாதும் அதிகமாகும், குழப்பம் அதிகமாகும், நீங்களும் குழம்பி போவீங்க. எனவே உங்களுடைய கவலைகளை சஜிதாவில் கொட்டுங்கள். அமையத்தவக்கல் அலல்லாஹ் ஹஸ்புஹு, யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு போதுமானவனாக ஆகிவிடுகின்றான். நத்தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் வந்து நம்பிக்கை வச்சு நம்ம போயிட்டே இருக்கணும். ஒமை எத்தக்கில்லாஹ் எஜஅல் லஹு மஹ்ரஜ, யார் அல்லாஹ்வே அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு வெளியாகும் இடத்தை எல்லாம் கொடுக்குறான். முஸ்னத் அஹ்மது ஒரு ரிவாயத்து ஞாபகம் வருது எனக்கு. முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் இதே கருத்து தான். யார் அல்லாவிற்காக வேண்டி ஒரு விஷயத்தை விடும் பொழுது பத்தரக்கல்லாஹு பிஹி ஹைரம் மின்ஹு, அல்லாஹ் அதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் தருகின்றான். ஷேக் நாசர் அல்பானி அவர்கள் இதை சஹி என்று சொல்கிறாங்க அந்த ஒரு நபிமொழியை. அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே இந்த தஸ்கியாவுடைய விஷயத்தில் நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும், அக்கறை செலுத்த வேண்டும். உள்ளத்தை என்ன விஷயங்கள்லாம் தூய்மை பண்ணும், திருக்குரானை பொருளறிந்து ஓதுவது, சுன்னாக்களை விரும்பி விரும்பி தெரிந்து கொண்டு அமல் செய்வது, பித்ஆக்களை உறக்க மக்களுக்கு விழிப்புணர்வு செய்வது, அதே போன்று மறுமையை மையமாக வைத்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, மார்க்க கல்வியை படிப்பது. மார்க்க கல்வியை படிப்பதற்கு அரபு மொழி ரொம்ப முக்கியம். அரபு மொழியை தெரியாதவர்கள் மார்க்கத்தை முழுமையாக வழங்க முடியாது. யார் மார்க்கத்தை முழுமையாக வழங்கவில்லையோ அவர்கள் குழப்பங்களிலும் துன்பத்திலும் இருப்பார்கள் என்று ஷேக் ஹுசைன் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க. அல்லாஹ் நல்லடியார்களே, இப்பொழுது ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லி முடித்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஜுஹூத், தஸ்கியா, உள தூய்மை, உள்ளத்தை பரிசுத்தம் செய்தல் என்ற இந்த ஒரு தொடர்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அற்புதமாக ஒரு சம்பவத்தை நாம் அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக ஷேக் அப்துல் ஃபத்தா அபு குத்தா அல் முஹத்திஸ் அல் கபீர் ரஹிமஹுல்லா, சிரியா நாட்டைச் சேர்ந்த மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ். நான் 2000 ஆண்டு இஸ்லாமிய பல்கலைக்கழகம் நதுத்துல் உலமாவில் படிக்கும் பொழுது திருமதி சனது பெற்றேன் இஜாசத். அதில் எனக்கு இவர்கள், இந்த உஸ்தாத் அவர்கள் இரண்டு வாஸ்தாக்களினூடாக எனது ஆசிரியராக ஆகிறார்கள். எனக்கு உஸ்தாத் முகமது ராபி அல் ஹசனி அன் நதுவி, அவருடைய உஸ்தாத் ஷேக் அபுல் ஹசன் நதுவி ரஹிமஹுல்லா, அவருடைய உஸ்தாத் ஷேக் அப்துல் ஃபத்தா அபு குத்தா, சிரியாவின் தலை சிறந்த ஒரு அறிஞர், அல் முஹத்திஸ் அல் அல்லாமா. அவர்கள் வந்து மூன்று முக்கியமான புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க, படிக்க வேண்டிய புத்தகங்கள். இதை சவுதி அரேபியாவுடைய தலை சிறந்த உலமாக்கள் ஷேக் வலீத் சைதான், திலம், ரியாத் பக்கத்தில் உள்ள திலம் என்ற ஊரில் இமாமாகவும் மிகப்பெரிய அறிஞராகவும் இருக்கிறாங்க. 75க்கும் அதிகமான கிதாப் எழுதியிருக்கிறாங்க. பெரிய உசூலி ஷேக் அல்லாமா, நிறைய கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அல் கவாயித் அல் ஃபிக்ஹியா, அதே போல் அர் ரிசாலா ஃபி தஃப்ரீக் பைன் அல் அசுலில் இபாத்தி வஸ்ஃபிஹா, இது போன்ற பல கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அவங்களும் இந்த கருத்தை வந்து ரொம்ப ஆழமாக வலியுறுத்துகிறார்கள். அதே போன்று பல அறிஞர்களும் இந்த கருத்தை வலியுறுத்துகின்றார்கள்.